வெட்டிய மடிச்சுக்கிட்டு சட்டைய போட்டுக்கிட்டு காளையின்னா அது கம்பீரம், பிளாட்டோ தருமே அந்த அடையாளம். தமிழனாய் தலைவனாய் வெட்டி சட்டை போட்டு வர்றண்டா.
காளையர்களின் கம்பீரத்தின் அடையாளம் பிளாட்டோ வேட்டிகள் மற்றும் சட்டைகள்.
மதுரை காந்தி அருங்காட்சியகத்தில் நடைபெற்ற பொங்கல் விழாவினை சங்கு ஊதி தொடங்கிவைத்த இயக்குனர் சேரன் பங்கேற்பு. 26 திணை வகைகளால் வைக்கப்பட்ட பொங்கல் மதுரை காந்தி அருங்காட்சியகத்தில் மாமதுரை அமைப்பின் சார்பாக பொங்கல் விழா கொண்டாட்டம் நடைபெற்றது. இந்த விழாவில் இயக்குனர் சேரன் கலந்து கொண்டு சங்கு ஊதி பொங்கல் விழாவினை தொடங்கி வைத்தார். இந்த விழாவில் 26 வகை திணைகளாலான பொங்கல் வைக்கப்பட்டு பொங்கல் விழா கொண்டாடப்பட்டது. தொடர்ந்து உரியடி, கரகாட்டம், கோலப்போட்டி, பாரம்பரிய விளையாட்டு மற்றும் கலை நிகழ்ச்சிகளுடன் பொங்கல் விழா சிறப்பாக நடைபெற்றது.
வெட்டிய மடிச்சுக்கிட்டு சட்டைய போட்டுக்கிட்டு காளையின்னா அது கம்பீரம், பிளாட்டோ தருமே அந்த அடையாளம். தமிழனாய் தலைவனாய் வெட்டி சட்டை போட்டு வர்றண்டா.
காளையர்களின் கம்பீரத்தின் அடையாளம் பிளாட்டோ வேட்டிகள் மற்றும் சட்டைகள்.